அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொ- ரொக்கப்பணம் வழங்கப்படுவது குறித்து முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பற்றிய மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பண்டிகை ஒட்டி தமிழகம் முழுவதும் இரண்டு கோடி இருபது லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு தமி- தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. இதன் பின் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்பட்டது. ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் வழங்கப்படுகிறது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்போடு இலவச வேஷ்டி சேலையும் வழங்கப்பட்டது. இதற்கிடையே ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆண்டு நிதி நெருக்கடி காரணமாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்படவில்லை என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்காததற்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சியினரும் அதிருப்தி தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, ஒட்டுமொத்த நிதி நெருக்கடி காரணமாக இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரூபாய் ஆயிரம் வழங்க முடியவில்லை என்று அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் வழங்குவது குறித்து நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் மற்றும் அதிகாரிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் தொடர் தொடர் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். வேறு ஏதேனும் ஒரு திட்ட செலவை குறைத்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது தமிழக அரசின் பரிசீலனையில் உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு சட்டசபை கூட்டத்தொடரில் வெளியாக வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பொங்கல் தொகுப்பு ரேஷன் கடைகளில் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை காலை நூறு டோக்கன், மதியம் நூறு டோக்கன் என நாளொன்றுக்கு இருநூறு டோக்கன்கள் வீதம் பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நாட்களில் பரிசு தொகுப்பை பெற முடியாதவர்கள், வெளியூர்களில் வசிப்பவர்கள் பதிமூணாம் தேதி அன்று கடைக்கு வந்து பொருட்களை பெற்றுக் கொள்ளலாம். அதிலும் பொருட்களை பெறாதவர்கள் பொங்கலுக்கு பின்னர் அரசு அறிவிக்கும் ஏதாவது ஒரு நாளில் தொகுப்பினை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு முன்கூட்டியே அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் வருகிற சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ரூபாய் ஆயிரத்தில் இருந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நன்றி, வணக்கம்.